கோவை ஸ்ரீதேவி நிறுவனம் சார்பில் போதை பழக்கங்களில் இருந்து இளைஞர்கள் மற்றும் மாணவர்களை மீட்கும் வகையில் நண்பன் எனும் போதைப் பொருட்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அமைப்பு துவங்கப்பட்டுள்ளது போதையில்லா கோவை வலிமையான கோவை எனும் லட்சியத்துடன் துவங்கப்பட்டுள்ள இந்த அமைப்பின் அலுவலகத்தை கோவை கிராஸ்கட் சாலை ஐந்தாவது விதியில் ஸ்ரீதேவி நிறுவனம் மேலாண்மை இயக்குநர் சிவகணேஷ் சென்னை மொபைல் நிறுவன மேலாண் இயக்குனர் சம்சு அலி உள்ளிட்டோர் திறந்து வைத்தனர் தமிழகம் முழுவதும் போதைப் பொருள் கலாச்சார அதிகரித்துள்ள நிலையில் இளைஞர்கள் மற்றும் மாணவர்கள் பெரும்பாலானோர் பல்வேறு வகையிலான போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி வருகின்றனர் இந்த நிலையில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகின்றன இந்த நிலையில் கோவையில் பிரபல நிறுவனமான ஸ்ரீதேவி சில்க்ஸ் ஸ்ரீதேவி சில்க்ஸ் நிறுவனம் சார்பில் போதையில்லா கோவை வலிமையான கோவை எனும் மந்திரத்தை அடிப்படையாக கொண்டு நண்பன் எனும் சமூக சேவை அமைப்பு துவங்கப்பட்டுள்ளது கோவை காந்திபுரம் சாலை அதற்கான அலுவலகம் திறப்பு விழா சிவகணேஷ் நடைபெற்ற நிலையில் அதனை ஸ்ரீதேவி நிறுவன மேலாண் இயக்குனர் சிவகணேஷ் மற்றும் பிரபல நிறுவனமாக சென்னை மொபைல்ஸ் நிறுவன மேலாண் இயக்குனர் சம்சு அலி உள்ளிட்டோர் திறந்து வைத்தனர் அப்பொழுது செய்தியாளர்களிடையே பேசிய ஸ்ரீதேவி நிறுவன மேலாண் இயக்குனர் சிவகணேஷ் தற்போது துவங்கப்பட்டுள்ள இந்த அமைப்பின் மூலம் அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளில் போதைப் பொருட்கள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடக்க இருப்பதாகவும் போதைகளுக்கு அடிமையான இளைஞர்களுக்கு ஆலோசனைகள் வழங்கும் வகையில் மற்றும் போதை மறுவாழ்வு மையம் ஆகியவை துவங்கப்பட இருப்பதாகவும் தெரிவித்தார் மேலும் போதைப் பொருட்கள் முற்றிலும் இல்லாத கோவையாக உருவாக்க அனைவரும் கைகோர்த்து செயல்பட வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார் ட்ரக்ஸ்ல வந்து ரொம்ப மோசமான நிலைமை ஏற்பட்டு இருக்கு சில ஒரு ஆல்கஹால்ன்றது ஒரு ரொம்ப ரொம்ப சாதாரணமாயிடுச்சு இன்னைக்கு ஆல்கால் வந்து ரொம்ப சாதாரணம் ஆயிடுச்சு இன்னைக்கு அதெல்லாம் மீதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு தெரிஞ்சதா கஞ்சானம் அபின் ப்ரௌன் சுகர்லாம் இன்னைக்கு அந்த இதெல்லாம் தாண்டி வந்து இன்னைக்கு புது புது பேர்ல மெத்தப்பட்டு சிக்கறின்றாங்க காணான் இந்த மாதிரி புது புது பேர்ல வந்து இந்த போதை வந்து இன்னைக்கு இந்த சமுதாயத்தை ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நிலைமை கொண்டு போயிட்டு இருக்கு அதுவும் பிறப்பாக சொல்லப்போனா யங்ஸ்டர்ஸ் மெயினா காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு இந்த நமக்கு தெரிஞ்ச தெரிஞ்ச ஃபேமிலிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய வந்து நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த வர காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த போதைப் பழக்கத்துக்கு அடிமையாகி அவங்களுடைய வாழ்க்கையும் இந்த தொலைச்சு அவங்களுடைய அவங்களுடைய குடும்பத்தையும் ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான நிலைமைக்கு வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க இதுக்கெல்லாம் காரணம் பாத்தீங்கன்னா இந்த போதை சோ இது கொஞ்சம் ஏதோ நம்ம நம்மளால முடிஞ்ச ஏதோ ஒரு நல்லது பண்ணணும் இந்த போதைக்கு எதிராக நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசனை பண்ணி நான் என்னோட நண்பர்கள் தினேஷ் அருண் இவங்க ரெண்டு பேர் கூட நம்ம கலந்துட்டு இந்த இந்த நண்பன்ற ஒரு அமைப்பை ஆரம்பிச்சோம் இந்த நண்பருக்கு இது ஏன் நண்பன் பேர் வச்சோம்னா எத்தனையோ எத்தனையோ உறவு முறைகள் இருக்கு மாமா சித்தப்பா பெரியப்பா இந்த மாதிரி எத்தனையோ உறவு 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 முறைகள் இருக்கு எல்லா உறவு முறைகளோட இந்த நண்பற்றது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு உறவு முறை ஒரு தப்பு செஞ்சு அதை திருத்தி அதை வந்து திருத்தி சொல்றவன் நண்பன் அதே மாதிரி ஒருத்த கீழே போயிட்டு கீழே போய் நம்ம கீழே போகும்போது நம்ம கை கொடுத்து நான் இருக்கவங்களோட என்ன என்னால் நான் நிக்கிறேன் அப்படின்னு நம்ம உதவி செய்கிறோம் நண்பன் ஸோ அதனால நண்பன்ற பேர் வந்து எங்களோட அமைப்புக்கு வந்து நாங்க சூஸ் பண்ணோம் எங்க அமைப்போட கொள்கை என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஃபர்ஸ்ட் வந்து அவேர்னஸ் இந்த யங்ஸ்டர்ஸ் கிட்ட இந்த போதை வந்து எங்கள் இருந்து போதை பக்கமே நீங்க போகாதீங்க இந்த ட்ரக்ஸ் வந்து நீங்க யூஸ் பண்ணாதீங்கன்ற அவேர்னஸ் வந்து யங்ஸ்டர்ஸ் கிட்ட வந்து சொல்றது தான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் நோட்டம் ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வந்து இந்த போதையில வந்து போனவங்க நாங்களா வந்து நாங்க வந்து இதுல நாங்க வெளியில வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு நாங்க கவுன்சிலிங் கொடுக்குறோம் அதுக்குள்ள டாக்டர்ஸ் எங்க கவுன்சிலிங் கொடுக்குற டீம் எங்கே இருக்கு அவங்கள வச்சு வந்து இந்த இந்த வந்து இந்த ட்ரக்ஸ்ல மூழ்கி போனவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து அதுல நாங்க வந்து அவங்களை வந்து வெளியில பண்றோம் மூணாவது பாயிண்ட் வந்து இந்த இந்த ட்ரக்ஸ் வியாபாரம் இந்த இதை பண்றது வந்து இதை யூஸ் பண்ற நிறைய பேர் ஆனா இதை பண்றது வந்து சுயநலமைக்கு சீக்கிரம் பணம் பெரியார்களும் நினைக்கக்கூடிய ஒரு சுயநல கூட்டம் அந்த கூட்டத்தை பத்தி தகவல் எங்களுக்கு தெரிஞ்சா அது வந்து சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகிட்ட நாங்க டெய்லி பேப்பர் பாப்பீங்க இந்த போதை எவ்வளவு பேர் கைது எத்தனை பேர் கைது பண்றாங்கன்னு பா பார்ப்பீங்க எங்களுக்கு தெரிஞ்சு இந்த போதை மருந்து யாராவது இந்த நெட்ஒர்க் யாராவது எடுத்தாங்கன்னா அவங்களை பத்திய த அவங்களை பத்திய தகவல் தகவலை வந்து நாங்க காவல்துறை கிட்ட சொல்றது எங்களுடைய தேர்டு இந்த எங்களுடைய மூணு மூணாவது சோ இதை வந்து நாங்க வந்து இந்த கவுன்சிலிங் ஆமா கவுன்சிலிங்னா ஃப்ரீ இது வந்து இதுல வந்து வெளியில வரணும்னு யாரு நினைச்சாலும் அவங்களுக்கு வந்து ஃப்ரீ கவுன்சிலிங் அதுக்குள்ள ஒரு சின்ன டாக்டர்ஸ் ஸ்ரீம் நாங்க வச்சிருக்கோம் அவன் அவங்கள கவுன்சிலிங் நான் கொடுக்குறேன் நம்ம அந்த காலேஜ் காலேஜ் இந்த கவுன்சிலிங் வந்து நம்ம அந்த கூட அந்த விருப்புணர் வந்து காலேஜ் ஆமா இது வந்து ஒவ்வொரு காலேஜ்ல பர்மிஷன் வாங்கி அவங்க காலேஜ்ல போயிட்டு இந்த ட்ரெஸ் ஃபர்ஸ்ட் டைமே எனக்கு வேண்டாம்னு சொல்லுங்க சே நோ டு ட்ரஸ் ஒரு தடவை கூட இருந்து ட்ரை ட்ரை கூட பண்ணி பார்க்கறாங்கன்ற அவேர்னஸ் வந்து விழிப்புணர்வு வந்து ஒவ்வொரு ஒரு நாங்க போய் சொல்லுவோம்